கேரளாவில் இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சமையல் பண்ண போவாங்க. இது எல்லா இடத்துலையுமே செய்கிறாங்களா அப்படின்னு தெரியாது. பட் ஆனால் எங்கள் வீட்டில் வந்து ஒரு 12 நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கட்டாயமாக காலையில் எழுந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா சமையல் பண்ணவே ஆரம்பிக்கணும். முன்னாடி போட்ட வீடியோலேயே சொல்லியிருப்பேன், நம்ம ஊரில் வந்து கார்த்திகை மாதம்னு சொல்லுவாங்க. ஆனால் கேரளாவில் வந்து விருச்சிக மாதம்னு சொல்லுவாங்க. சபரிமலைக்கு மாலை போடுறாங்கன்னு. அதனால தான் ஸோ குளிச்சுட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா சமையல் பண்ணவே ஆரம்பிக்கணும்னு சொல்லுவாங்க. எப்போ பாரு வெள்ளை பூசணிக்காய் போட்டு மோர் குழம்பு தான் செய்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பருப்பு போட்டு சிம்பிளாக தேங்காவே அரைச்சி ஊற்றாமல் சிம்பிளாக தான் வந்து குழம்பு செஞ்சுருந்தேன். நம்ம ஊரில் வந்து பருப்புலாம் அதிகமாக சேர்ப்போம். இங்கே வந்து பருப்பு வந்து அதிகமாக சேர்க்க மாட்டாங்க. ஸோ நான் ஒரு 2 பேருக்கு தான் குழம்பு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக வந்து கொஞ்சமாக பருப்பு, அது கூடவே வெள்ளை பூசணிக்காவும் பச்சை மிளகா, உப்பு, மஞ்சத்தூள் போட்டு குக்கரில் வந்து ஒரு 4-5 விசில் விட்டு வேக விட்டு எடுத்தால் அது நல்லாவே குழஞ்சி வந்துடும். குழம்புக்கு காய் வெந்து வரத்துக்குள்ளே பொரியல் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு வீட்டில் பீட்ரூட் இருந்தது. சரி ஓகே எனக்கு பீட்ரூட் பொரியலே ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு பீட்ரூட் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதிலே உப்பு, பச்சை மிளகா, மஞ்சத்தூள் இதெல்லாமே சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் வேணும்னா சேர்த்துக்கலாம், நான் வந்து சேர்த்துக்கல. அதுக்கப்புறம் நார்மலான தாளிப்பு தான். ஆனால் நான் வந்து பூண்டு வந்து தட்டி வந்து சேர்த்துக்கிட்டேன். பொரியல்லாம் வந்து செய்யும்போது நம்ம பூண்டு வந்து தட்டி எண்ணெயில் சேர்க்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும் பொரியல். அதனால் ஸோ இது ரெண்டுமே ரெடி பண்ணிகிட்டு இருக்கும் போது சோறில் தண்ணியும் வந்து வற்றிடுச்சு. அதனால் நடுவில் நடுவில் தண்ணியும் வந்து ஊற்றிட்டு இருந்தேன். நான் ஃபுல்லாக வைக்க மாட்டேன் சோறுக்கு, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஏன்னா பொங்கி பொங்கி ஊற்றிட்டே இருக்கும். அதனால தான். இன்னொரு சைடு வந்து குழம்புக்கு வச்ச வெள்ளை பூசணிக்காவும் வெந்துருச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு வந்து தேவையான அளவு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், கடுகு போட்டு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயமும் பூண்டும் அதில் வந்து சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்ததும் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம வெந்து வந்த காய்கறியும் பருப்பும் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இறக்குனா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை பூசணிக்காய் பருப்பு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இன்னொரு சைடு இப்போ தான் சோறே வெந்து முடிச்சுட்டு அதையும் வெடிச்சாச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.